Welcome to our channel. நம்ம இன்னைக்கு மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை லெமன் பிழிஞ்சு எடுத்துக்கரலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கரலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து ஈரப்பதமாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கரலாம். இப்போது நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீன்களை இது கூட சேர்த்து மசாலா எல்லா மீன்களையும் நல்லா படுற மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுக்கிறணும்.
ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். டென் மினிட்ஸ் கழித்து நம்ம இதை தோசைக்கல்லில் போட்டு மீன் வறுவல் செஞ்சிடலாம். ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி லைட்டாக எண்ணெய் சூடானதும் மீன்களை இது கூட சேர்த்துக்கலாம்.
அடுப்பை சிம்லையே வச்சுக்கணும், இல்லைன்னா மீன் சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். இது கூட கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போது மீனை ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திருப்பி போட்டு எடுத்தால் மீன் வறுவல் ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.